நல்லா சுடு தண்ணியை கொதிக்க வச்சுட்டு அதில் வந்து நான் ஒரு கப் அளவுக்கு சோயா போட்டு அது நல்லா பார்த்திங்கன்னா ஊறிடுச்சு. ஒரு 20 நிமிஷத்துக்கிட்ட நல்லா ஊற வச்சுருந்தேன். இங்கே பாருங்கள், நல்லா சாஃப்டாக ஊறிடுச்சு. இப்போ இதை தண்ணியை வடிச்சிட்டு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். பீட்ரூட் வந்து தாளிச்சிக்கலாம். 2 பேர் லஞ்சுக்கு கொடுத்து விடுற அளவுக்கு நான் சாதம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை தாளிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுமே கடுகுளுந்து, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம். அடுத்ததாக நான் ஒரு பெரிய பீட்ரூட்டை இது போல் துருவி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தேவையான உப்பு. தண்ணி எதுவும் ஊற்ற வேணாம். இந்த பீட்ரூட்டில் இருக்க தண்ணியிலே நல்லா வெந்து வற்றி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் நம்ம வேக வச்சுக்கலாம். பாருங்கள், இது போல் தண்ணியெல்லாம் வற்றி நல்லா எண்ணெயில் மட்டும் இப்போ வதங்கியிருக்கு. இந்த மாதிரி வதங்க விட்டுறணும். அந்த ஈரப்பதத்தோடைய சாதத்தை போட்டு கிளறக்கூடாது. இப்போ நம்ம வந்து 2 பேர் சாதத்துக்கு இது கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். நம்ம மதிய லஞ்சுக்கு வந்து பொரியலுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் எடுத்து வச்சிட்டோம்னா நம்ம மதியத்துக்கு சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுருக்கேன். இப்போ நம்ம சாதத்தை இதில் போட்டு கிளறிடுவோம். அடுத்து தேவையான உப்பு சேர்த்துடலாம். உப்பு இருக்கும், இருந்தாலும் கொஞ்சம் அந்த காய் சாதம்லாம் போடுறப்போ பத்தலைன்னா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கிளறி விட்டுருவோம். அவ்வளோதான், சாதம் வந்து கிளறியாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்படியே விட்டிங்கன்னா இந்த கலர் கம்மியாக தெரியும். இன்னும் கொஞ்சம் நேரம் ஆக ஆக பார்த்தீங்கன்னா நல்ல கலர் வந்து டார்க்காக மாறிடும். அடுத்ததை நம்ம வறுவல் பண்ணிடலாம். ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, சோம்பு பொரிஞ்சதும் கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு 1/4 ஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 ஸ்பூனுக்கு கம்மியாக கரம் மசாலா, ஒரு அரை ஸ்பூன் மல்லித்தூள். இதில் ஒரு குட்டி தக்காளியாக, ஒரு சின்ன தக்காளி, ரொம்ப குட்டியாக ஒரு தக்காளி, இதை வதக்கிடுவோம். அவ்வளோதான். இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சுருந்த சோயாவை இதில் சேர்த்துடலாம். நல்லா தண்ணியை புழிஞ்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு. இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். அந்த மசால் வடை போகிறதுக்காக கொஞ்சம் தண்ணி, அவ்வளோதான். இப்போ இது நல்லா வேகட்டும். சோயா வறுவல் பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் வற்றி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோதான், சூப்பராக ரெடி. தண்ணி ரொம்ப இல்லாமையும் வறுக்க வேணாம். மதியம் லஞ்சுக்கு சாப்பிட்றப்போ ரொம்ப வர வரன்னு போயிடும். ஆனால் இந்த அளவுக்கு ஒரு ஈரப்பதம் இருக்கிற அளவுக்கே நம்ம இறக்கிடணும். சூப்பரான ஒரு சோயா வறுவல் ரெடி. பீட்ரூட் சாதம் வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடியது, ரொம்ப ஈஸி செய்கிறது. அதே சமயம் அதுக்கு ஒரு சைட் டிஷ்ஷாக பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி சோயா ஒரு வறுவல் செஞ்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இது இனிப்பாக இருக்கும், இது காரமாக இருக்கும், ரெண்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும்.